போச்சு வருஷத்துக்கு போறதுனால தான் உங்களுக்கு மூடு வரும் மூடு வர அன்னைக்கு வயிற்று வலி வரும் நான் குழந்தையை பெற்றுக்கிட்ட மாதிரிதான் பாத்ரூமுக்கு போய்ட்டு வரேன் வந்து என்ன நடக்குது சிகப்பு படவை ஜிலு ஜிலுக்குது உடம்பு பளபளக்குது என் மனசு சிலு சிலுக்குது ஐயோ இப்பதான் சுகமா இருக்குது ஒன்னும் கவலைப்படாத ஒரு பொறிக்கு நான் கொஞ்ச நேரம் அசந்து கண்ண மூடி இருந்தா எங்க என்ன இருக்கும் ஏன் இப்படி பேசிட்டு போறா தம்பி புருச ஊட்டாட்டி பெட்ரூம்ல இருக்கோம்ல கொஞ்சம் கூட விவசாயா யாரு பாதி யாரு நான்

ஏங்க அது எப்படி அவளோ சுத்தமா தெரிஞ்சு போச்சு கேள்விப்பட்டத்தலையா அடி உட மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்களே அது இதுதான் சாதாரண அடியா அடி அடில எல்லாம் இனிமே எனக்கு எந்த கன்வேஷனும் இல்லை மறுபடியும் இந்த யாரோ ஒரு ஆள் ஹலோ ஹலோ இந்த யாரோ ஒரு ஆள் நான்

ஆமா காலேஜ் புறப்பட்டியா பாத்தா தெரியல டையி சட்டை ஷூ சு கீழ பாடுறா தலை முழுக்கறான் தலையில அடிப்பேன் கொடைய பாரு அண்ணே என் பேண்டங்க போட்டா பேண்டா பேண்ட் இருக்கும் பேண்ட் வந்து உள்ள இவன் எங்க படிச்சு ஞாபகம் வச்சு போறான் அண்ணே வரேன் பரபுட்டியா மேலே பார் பாக்குறியா உடம்ப பாறா அண்ணா சட்டை எங்க சட்டை எங்கடா கேக்குறியா இப்டியே வெளியில போ ఎవனாவது தூஞ்சி காய வச்சிருப்பான் மாட்டிக்க சரி அட எனக்கு மடயா உள்ள போய் உன் சட்டை போட்டுட்டு வரேன் வள பேசிக்கிட்டே போறேன் உன்னை பாத்து சந்தையில நான் தான்டா நீ எனக்கு தம்பிடா ஆமா அப்பா மோச்சாட அப்படியே இருக்க வேலை அடுத்து வீட்டுக்கார மோச்சாடு என்னமா சௌக்கியமா எப்படிங்க சௌக்கியமா இருப்பேன் புற உங்களை பாக்கவே இல்லையே அதுக்கு வந்திருக்கேன் காலையில காலேஜ் போறது முன்னாடி கையால ஒரு சோடா வாங்கி குடிக்காதான் எனக்கு மூளையே வேலை செய்யுது எனக்கும் அப்படித்தான் அழகான முகத்தை பார்த்தாதான் அதிர்ஷ்டம் வியாபாரமே நல்லா நடக்குது சரி சோடா சோடா குடியா

முத்தம் குடுத்தல் நம்ம முத்தம்மா ஐயோ மங்கம்மாய்யா ஏதோ ஒரு அம்மா என்ன விஷயம் ஓ உங்க கொஞ்சம் சந்தை உங்களோட இருக்க சைக்கிள புரியா சைக்கிளா என்னையா வளர்ற அந்த ஆள் ஒண்ணு வளர நீதான் வளர்ற ஓ ஸ்கூட்ட விட்டுட்டு நீதான் நாலு சைக்கிள் எடுத்துட்டு போன உங்க சைக்கிளா ஆமா தான் ஆமா என்னது போயா இப்படி மாத்தி மாத்தி லிப்ட் வருமாய்

இது போலீஸ் ஸ்டேஷன் நான் ஏட்டு இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல உங்களுக்கு அறிவழகன தெரியுமா எத்தனை அழகன எனக்கு தெரியும் சரி சிங்கார அழகனாவது தெரியுமா சிங்கார அழக ஆஹா கடமைக்காக உயிரை தியாகம் செய்தாரே அந்த சிங்கார அழகனை சொல்றீங்களா ஆமா அப்ப நீங்க யாரு அவரோட ஒரே தம்பி போலீஸ்ல சேர்ந்திருக்கேன் வீரனோட தம்பி ஆச்சு அவருடைய ரத்தம் உடம்புல ஓடணுமே அவர் ரத்தம் ஓடல ஏன் ரத்தம் ஓடுது அது தெரியுது இடம் தெரியாம விசில ஊதுற எக்கு தப்பா தொப்பிய வச்சிருக்க யோ முதல்ல தொப்பிய ஒழுங்கா பொடியா இது ஒழுங்க நல்லா போடியா இது சார் அது நாம தான் தேத்தனும் யோ போலீஸ்னா ஆமா உள்ளதான் ஒண்ணு இல்லையே ஏன் இருக்கணுமே நீ வேலை செய்யறது நான் தெரிஞ்சுக்கிறேன் சார் சரி

நீங்க ரெண்டு பேரும் நைட் ஊட்டி பாருங்க இதுக்கு மட்டும் சவுண்ட் ஜாஸ்தியா வருது பாட பாட மாட்டேன்

பார்த்தால் உன்னை உதைப்பேன் இந்த லெட்டர பார்த்த உடனே அந்த பெட்டி கடைக்காரி மங்கம்மா மயங்கிய மடியில விழணும் இந்த முகமூடி கொள்ள காரணம் எப்படி பிடிக்கணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த பக்கமே வராத அன்பே உயிரே நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்னை கட்டி பிடித்து சொர்க்கத்தை காட்ட வேண்டும் இது இப்போதே நடக்க வேண்டும் நான் தனியாக இருக்கிறேன் இப்படிக்கு உன் மேல் உயிரே வைத்திருக்கும் நான் இது லவ் லெட்டர் இது லவ் லெட்டர் என்னங்க

நீ என்னை கட்டிப்பிடித்து சொர்க்கத்தை காட்ட வேண்டும் இது இப்பவே நடக்க வேண்டும் நான் தனியாக இருக்கிறேன் இப்படி உயிரை வைத்திருக்கும் நான் என்ன இது

உடம்பெல்லாம் போச்சே போச்சர் தங்கச்சி உயிர் படைச்சா அதுக்கு காரணமே ரத்தம் குருத்தாரங்க நண்பர் ஈஸ்வர் மாப்ளக்கு பொண்ணு குடிச்சிட்டீங்களா இப்படிப்பட்ட சகப்பான பொண்ணே எனக்கு மனைவி அமையோனே எனக்கு அதுவே போதும் அவ கலருக்காக தான் ஒத்துட்டேன் கலரே மாறி போச்சு கல்யாணம் ஐயோ அப்படி சொல்லிக்கிற பௌர்ணமி கூட இல்லையா அது மாதிரி தான் இது கல்யாணம் பண்ணி பொண்ணுக்கு தான் வெள்ளை கூட உங்களுக்கு கிடைக்காது சந்தோஷமா இன்னைக்கு இருக்கீங்க வேணுமா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பத்து லிட்டரா சொல்லுங்க தரேன் என் உடம்புல கூடுதே ரத்தம் அந்த ஒரு செட்டு கூட கொடுக்க தயாரா இருக்கே ஹெல்ப் ஹெல்ப் தேங்க் யூ வேதனையும் சோதனையும் கைகோர்த்துக் வாருங்கள் உங்கள் எதிர்காலத்தை கணித்துக் கொள்கிறேன் வாருங்கள் முனிவரே உங்களை பழிவாங்கவே அந்த சிவசிவ அவதாரம் அவதரித்திருக்கிறது இன்னும் சோதனை கொடுப்பார் வாங்கிக்கணும்

நீ கேட்ட அதே மென்டல் இன்னைக்கு நீ பெண்டல்

முதல்ல உன்னை கூறு போடுறேன் அப்புறமா உனக்கு சோறு போடுறேன் நீ வேற ஒரு ஆம்பளை பாத்துக்க இதுக்கு ஒரு முடிவே கிடையாது இவன் ஒரு தொடர் கதை இவன் நான் கீரா விடவே மாட்டேன் இவன் மாப்பிடையில இவன்